வணக்கம் என்னன்னா நான் இதுக்கு முன்னாடி கூடி இருந்த வீட்டில் வந்து ஒரு ஷூட்டிங் சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் எடுக்க வேண்டி வந்து ஸோ நான் வெளியூர்ல இருந்தப்ப ஷூட்டிங்காக எடுத்த வீடியோ அந்த வீடியோ வந்து தேவையில்லாமல் வேற டேக் பண்ணி அவதூறு பரப்புற விதமாக யாரும் பரப்பியிருக்காங்க ஸோ அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன் அந்த அதை வந்து நாங்கள் இது அவதூறு பரப்பிக்காங்கன்னு சொன்னவொடனே அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டாக அந்த நியூஸ் சேனலில் இருந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க பாலிமன் நியூஸ் அவங்க ஆக்சுவலாக ரொம்ப பெரிய நல்லா சொல்லுவோம் தேங்க்யூ ஸோ மச் அது விஷயமா அதை பரப்பு யார் என்ன அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்துருக்கேன் ஸோ போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்க ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லை அந்த வீடியோவில் எந்த ஒரு கேமராவும் இல்லை அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா நீங்கள் அதில் நிறைய இருக்குது அந்த வீடியோவில்

அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி நான் ஒரு படத்துல ஒர்க் பண்றதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு சொன்னேன் அப்ப வந்து அவர் வந்து தயங்குவாரா அப்படிங்கறதுக்காக அதை ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க நீங்க நடிப்பீங்கன்னா இப்போ நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டுங்கன்னு சொன்னேன் சோ அதுக்காக அவர் வந்து பண்ணட்டு நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன் அது போன உடனே உங்களுக்கு தெரியும்ல நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இமீடியட்டா உடனே உங்களுக்கு ஆப்சென்ட் நினைச்சுப்பாங்க

சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமிடியேட்டா எனக்கு தெரிஞ்சிருச்சு நாங்க இமிடியேட்டா போய் அந்த மெயின்டெனன்ஸ்லாம் ஊர்ல இருந்து வந்த உடனே அவங்களை பார்த்து பேசி இது என்ன ஏதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சுட்டோம் அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு இது நடந்து இப்ப ஆறு ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு நாங்க அந்த வீட்டுல குடியும் வேற வீடு பார்த்தோம் இப்ப வந்து சம்பந்தமே இல்லாம இந்த வந்து பிரச்சனை எனக்கு ஆக்குனாங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல ஆஹ் கேள்விப்பட்டதை அது வேற ஒருத்த ஆக்குனாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பர்டிகுலர் நபர் வந்து யாருமே எனக்கு தெரியல அவங்கள முன்ன பின்ன நான் பாக்குறதுன்னு கிடையாது

அவங்க இஷ்யூ மேல சொன்னாங்க நாங்க வீட்டை காலி பண்ணது செப்டம்பர்ல மேக்கும் செப்டம்பருக்கும் நடுவுல எத்தனை மாசம் இருக்கு அந்த வீட்டுல வச்சுதான் எங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு அதுக்கப்புறம் அத்தனை நாள் நாங்க அந்த வீட்டுல இருந்திருக்கோம் அப்புறம் நாங்களே அந்த இஷ்யூ ஆகி அதை காலி பண்ணுவோம் இப்ப புகார் யார் மேல மேடம் கொடுத்துருக்கீங்க புகார் யார் அது நான் இப்ப ரிவீல் பண்ண முடியாதுங்க அந்த வீடியோ யாரு பரப்பினாலும் அவங்க மேல

அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறுகள் வந்து தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தே என்னால இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க உன்னை என் குடும்பத்தை பத்தியே ஆச்சரியமாக பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் என்னை பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி தொடர்ந்து இருந்துட்டு இப்ப அதெல்லாம் இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கடந்து போவதில்லை ஏன்னா இது குறிப்பா இது டெஸ்ட் புக்குக்காக பண்ண ஒரு விஷயம் ஒரு ஆண் வந்து கைகாரங்க புக் பண்றது வந்து அதை சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் அதுக்கு கீழே எவ்வளவு அசிங்கமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கறது அது அது என்ன வார்த்தையும் இல்லை சொல்லி அதை விவரிக்கிறது எந்த நைட்ல வந்து எங்க நான் டெஸ்ட் போட்டு என் வீட்டு வாசல் வெளியில வர்றது உங்களுக்கு அது யார் நைட்ல என்ன வீட்டு உள்ள வந்தாலும் எங்க காரிடார்ல நடந்து வந்தது போது நடந்தது தானே ஆமா எங்க காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது

நீதி நம்மளை காப்பாத்துட்டு நம்பிக்கை அதனால